வணக்கங்க. குழந்தை வளர்ப்பில் உணவை பற்றி நேற்று சொன்னோம். அந்த உணவு வந்து எப்படி சாப்பிடணும்னு நம்ம சொல்லிக் கொடுக்கறது நம்மளுடைய கட்டாயமான வேலை. இதுக்கு திருவள்ளுவர் ஐயா அழகாக ஒன்று சொல்லியிருக்காரு, மருந்தென வேணாவாம் யாக்கைக்கு அருந்தியது. அதோட நான் நிறுத்திக்கிறேன். அருந்தியது, அருந்தியது அப்படிங்கிறது உணவை சொல்கிறார். உணவை நம்ம எப்படி அருந்த முடியும் யோசிங்களேன். நல்லா மென்று கரைச்சி சாப்பிடணும். இப்படி சாப்பிடும்போது ரெண்டு விஷயம் நடக்கும். அவங்களுக்கு நல்ல செரிமானம் நடக்கும். வாயில தான் செரிமானம் ஆரம்பிக்குது. நம்மளுடைய உமிழ்நீர் தான் செரிமானத்திற்கு ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு. அது நல்லா கலந்து அரைச்சி போகும்பொழுது நம்மளுடைய ஜீரண மண்டலம் எளிமையாக வந்து அதை ஜீரணப்படுத்திக்கும். அது உள்ளே போனோடனே நம்மளுடைய அமிலமெல்லாம் உள்ளே சேர்ந்து அதனுடைய வேலையை சிறப்பாக பண்ணும். நம்ம இப்போ மெல்றதே இல்லை, அதுக்கு பதிலாக தான் சன்னமாக வேணும், உதிரி உதிரியாக வேணும்னு நினைக்கிறோம், முழுங்கிட்டு போகிறோம். அதனால் நமக்கு ரெண்டு விஷயம் நடக்கும்னு சொன்னேன். சாப்பிட்ற உணவு வந்து அளவாக சாப்பிடுவோம், நல்ல செரிமானமாகும். கண்டிப்பாக நம்ம குழந்தைகளுக்கு அடுத்து ஒன்று ஒன்று சொல்லிக் கொடுக்குறது என்ன சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய மலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். மலம் இப்படி தான் இருக்குது, இப்படி தான் இருந்தால் சரின்னு சொல்லிக் கொடுக்கணும். அப்போ நேற்று சாப்பிட்டது இன்றைக்கி சரி இல்லை அப்படின்னா மலம் இப்படி தான் போயிருக்கு பாருன்னு சொல்லிக் கொடுத்தோம்னா அந்த குழந்தைக்கு அவுட்புட் டிவைஸ், இன்புட் நம்ம உள்ளே என்ன போடுறோமோ அது அவுட்புட் எப்படி வருதுன்னு பார்த்தா தெரிஞ்சிடும் இல்லைங்களா? அது அந்த விட்டை பருவத்தில் இருக்குது அப்படிங்கிறதான் இயல்பு அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கறது நம்மளுடைய தலையாய கடமை. நன்றி.